இன்னைக்கு பாபநாசம் மலை அடிவாரத்திலே திருவள்ளுவர் காலேஜ் மாணவிகளோடு நம்ம உரையாட போகிறோம். அதுவும் பொங்கல் திருநாள், தை திருநாள், விவசாயிகளை போற்றும் விதமாக இந்த பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து பெண்களையும் மாணவிகளை பார்க்கும்போது மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. முகத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லோரும் வீட்டில் அம்மா பொங்கல் விடும்போது சப்போர்ட் பண்ணுவீங்களா? காய்கறிலாம் நறுக்கி கொடுப்பீங்களா? பண்ணுவீங்களா? ஆ, சூப்பர். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சமையல்லாம் கற்றுக்கிட்டீங்களா எல்லோரும்? அப்படியா? சூப்பர். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சமையல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் நாங்களும் பழைய பெண்கள் மாதிரி தான் சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட வச்சிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ வர்ற பொண்ணுங்களாம் எதுவுமே தெரியாமல் இருக்கிறாங்க. அது சிட்டியில் தான் அப்படி இருக்கிறாங்க, நம்ம ஊரில் அப்படி இல்லையே இல்லையே. ஏன்னா காப்பி கூட வேலைக்காரன் தான் போட்டு கொடுக்கணும். என்னம்மா அதான் பரவாயில்லம்மா, வெண்ணி கூட போட்டு கொடுங்கன்னு கேட்குற அளவுக்குலாம் ஆகிப்போச்சு பணக்கார வீட்டு பொண்ணுங்க. என்னம்மா? ஆனால் நம்மளாம் அந்த மாதிரி கிடையாது. என்ன உழைப்பின் உழைப்பின் அருமையை தெரிஞ்சவங்க, என்ன விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவங்க, நமக்கு தெரியும் லட்சியம் வேணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கா? நமக்குள்ள ஒரு லட்சியத்தை முதலே வளர்த்துக்கணும். அதை வந்து நம்ம எப்போ வளர்த்துக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி தை பொங்கல்ல இருந்து வளர்த்துக்கலாம். இப்போ தை பொங்கல் தமிழ் புத்தாண்டு பிறக்கு, இந்த புத்தாண்டுலேருந்து நான் இப்படி ஆக போகிறேன் அப்படின்னு ஒரு லட்சியம் இருந்தால் நாம் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு அடையாளம் தான் இந்த டாப் டி சார்பாக நாங்கள் உங்களுக்கு இந்த புத்தாண்டு மற்றும் பொங்கல் இந்த திருநாளை வந்து சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு லட்சியம் இருக்கணும். என்ன அண்ணன் சொல்கிறது தப்பு இருக்கா? ஒன்றும் இல்லையே. எல்லாருக்கும் வந்து பொங்கல் வாழ்த்துக்களை நமது டாப் டிவியின் சார்பாக தெரியப்படுத்துங்க. சரியா?
டாப் டிவி நேயர்கள் அனைவருக்கும், டாப் டிவி ராஜா அண்ணனுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
டாப் டிவியில் உள்ள பார்க்குறாங்க அவ்வளோ சரி, இங்கே காலேஜில் உள்ள எல்லாருக்கும் சரி, ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் பார்க்குற எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal. இனிய தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ திருநாள் வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையாக பேசுனாங்க, வாழ்த்துக்கள். சூப்பர்.
டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
டாப் டிவி நேயர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து வரலாற்று துறை மாணவர்கள் எல்லாருமே இந்த இன்றைய செய்தி நாளைய நாளைய வரலாறாக இருக்கும். கண்டிப்பாக நாங்களாம் ஒரு சரித்திரம் படைப்போம். பெண்கள் எல்லாருக்கும் சரித்திரம் படைப்போம்.
சூப்பர். ரொம்ப அருமையாக ரொம்ப சந்தோஷமாக பேசுனாங்க.
Happy Pongal.
Happy Pongal. Top T V பாருங்க, ஹாப்பியாக இருங்க.
டாப் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். டாப் டிவி பார்க்குற நேயர்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளா பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டாப் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி பொங்கல்.
ஆனந்தமாக கொண்டாடுங்க. முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணி இந்த பொங்கலை சிறு சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம். பாபநாசம் திருவள்ளுவர் காலேஜ் மாணவ மாணவி மாணவிகளோட நம்ம பே க பொங்கல் திருநாளை கொண்டாட போகிறோம். மாணவிகள் வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஸ்வீட்டாக பொங்கல் வாழ்த்து உங்களுக்குலாம் சொல்ல போகிறாங்க.
தல தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல். அப்புறம் டாப் டிவி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே happy Pongal.
Happy Pongal.
Top T V நேயர் நேயர்கள் அனைவருக்கும் happy Pongal.
Top T V நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன்.
டாப் டிவி சார்பாக அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.